இது பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி. இங்கே ஏகப்பட்ட கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. எனி டைம் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, இங்கே காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் நைட்டு வந்து 10 மணி வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க. யார் வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார், ரசம், மோர் இப்படி சுவையாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி சமாதிக்கு பக்கத்தில் உள்ளே போய் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியாது. வெளி சைடில் வரையில உங்களுக்கு கடையெல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க, கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நைட்டு காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 10 மணி வரைக்கும் கூட்டம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸ்டோர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஃபோட்டோ, பாசி சகலம் இருக்குது. இங்கேயே நிறைய கூட்டம் வந்துகிட்டு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி சாமியார் வந்து உட்கார்ந்திருந்த இடம்னு சொல்கிறாங்க. வேப்ப மரம், அதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு கணக்கு சொல்லுவார், குறி சொல்லுவாராம். பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வேப்ப மரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அவர் வாழ்ந்த வீடு. அது உள்ளேயும் ஃபோட்டோலாம் வச்சு அது அவரோட கட்டில், சேர் இதெல்லாம் அங்கே உள்ளே வச்சுக்கிறாங்க. சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லை. என்னென்னா காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி வரைக்கும் அன்னதானம் போடுறது தான். வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா வர்ற பக்தர்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா அரிசி மூட்டை மூட்டையாக சிப்பம் 5 கிலோ 10 கிலோ இப்படி வாங்கி கொண்டு வந்து கொண்டு வந்து கோயிலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனி டைம் வந்து சாப்பாடு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குது சாப்பாடு. பார்த்திங்கன்னா ருசியாக சூப்பராக ஜம்முன்னு பண்ணி போடுறாங்க. வாய்ப்பு இருந்தால் வந்துட்டு போங்க, பாருங்கள்.